நான் போட்டேன். நான் வந்துட்டு அவ்வளோதான் ஆடியன்ஸ், அதாவது புது ஆடியன்ஸ் யாரும் வரமாட்டாங்க, அது எனக்கு தெரியும். பழைய சப்ஸ்கிரைபர், பழைய ஆடியன்ஸ் தான் அவங்க நம்மளோட உறவுகள், நம்மளுடைய சொந்தங்கள் வந்துட்டு அவங்களுக்காக தான் லைவ் வந்துட்டு போட்டேன். பட் ஒன்றும் வரல. பார்க்கலாம். இதுல ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த புது லைவ்ல வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு பார்ப்போம். அப்படின்னு வரலன்னா வேணாம், சும்மாவே கட்டு. மலரே உன்னைத்தான் தான் கொஞ்சம் திமிரே பருவமழை பூமியிலே என்னை வச்சு எங்கேயோ குரல் கேட்கிறது, ஒரு தட்டு தட்டிவிட்டு போ. என்னையா உங்களுக்கு பிரச்சனை? பேட் கமெண்ட் வந்ததுனாக்கா கழுவி கழுவி ஊற்றணும் வந்துட்டு அவங்க வந்துட்டாக்கா பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணாக்கா வந்துட்டு அதாவது நம்ம பதில் சொல்லாம இவங்கள்ட்ட ஏன் போய் நம்ம வாயை கொடுக்கணும்னு சென்னைன்னு நம்ம போனாக்கா ரிமூவ் பண்ணிட்டு போகணும்னாக்கா அப்படிலாம் போகக்கூடாது. அவங்க பேட் கமெண்ட் பண்ணாக்கா அவங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் வந்துட்டு வியூஸ் போகணும். அது இன்னொரு விதத்துல தான் என்னடா நல்லா இருக்கியா சாப்பிட்டியா, இதை தவிர என்ன கேட்குற, இவங்களோட லைவ் என்னத்தை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதுதான் ரீசன். எனக்கு நல்லா தெரியும். அதனால எனக்கு திட்டம் முடிஞ்சு தான் நான் லைவுக்கு வராம போனது. யாரோ ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்காங்க, யாரு? ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Ready to run. Hi டா தங்கச்சி. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நீ சொன்னதை கேட்டேன் போறேன்டா. ஏன் என்னாச்சு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. உங்களை தான் டுடே ஈவினிங் கூட நினைச்சிட்டு இருந்தேன், லைவே காணும் ரொம்ப நாள் ஆச்சுன்னு. அப்படியா தம்பி, அவ்வளோ பாசமா அக்கா வேலை? நானும் தானே யோசனை பண்ணேன். எனக்கு வந்துட்டு இப்போ வேலை வயல்ல வேலை அதிகமாயிருச்சு. அதோட வந்துட்டு லைவ் போட்டாக்கா ஆடியன்ஸ் வர மாட்றாங்க. எனக்கு அதோட டைமும் இல்லைப்பா. அதனால தான் லைவ் போட முடியல. ஆனால் எல்லாருமே வந்துட்டு கமெண்ட்ல கேட்டாங்க, ஏன் லைவுக்கு வர்றதில்ல வர்றதில்ல. சரி அதையாச்சும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு லைவுக்கே வந்தேன். வீடியோ போட்டிங்களா? வீடியோவா?
ம் ஏதோ எனக்கு இப்போ விடவும் டைம் இல்லைன்னா ஒரே ஆளா அவங்களும் வந்துட்டு வெளியூர் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால ஒரே ஆள் தான் பார்க்கணும் வயலை வந்துட்டு. அதனால ஏதோ சும்மா அப்படி டைம் கிடைக்கிறப்ப ஒன்று ஒன்று எடுத்து போகிறது நல்லது. பரவாயில்ல. ஏன் லைவ் போடலை? அதான் காரணம் சொன்னேனே. நானும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆமா ஆமா, அதான் நீங்க பண்ணீங்க பார்த்தேன் தான் தம்பி. ஒர்க் டைம்ல போட்டு அப்படியா? அதுதான் நான் வீடியோ எடுக்கவே ஆள் இல்லை இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க இருந்தா கூட அவங்க வேலை பார்க்கறத நம்ம வீடியோ எடுக்கலாம், அது கூட இல்லை. ஒரே ஆள் தான் பாப்பா தூங்க வச்சுட்டு தான் அங்கே போய் கொல்லையில வேலை பார்க்கணும். அது தம்பி ஸ்கூல் போயிடறான், அவன் இருந்தா கூட அவன் எடுப்பான், அவனும் இல்லையா, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. டே டைம்ல தான் ஒர்க் இருக்கும். ஆமா, நான் டே டைம்ல தான் இருக்கு. நைட்ல வந்துட்டு இதுங்களை வச்சு சமாளிக்க முடியல. அவங்க இருந்தாங்க, அவங்க பார்த்துப்பாங்க பாப்பாவை லைவ் போடுறப்ப. பாப்பா தூங்குறது இன்னைக்கு தான் என்னமோ தெரியல, கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிருச்சு. இல்லைன்னு வச்சுங்களேன் ரொம்ப நேரம் ஆயிருக்கும். எட்டரை ஒம்பது மணி ஆயிருமா? அப்போ நம்மளோட லைவுக்கு வந்துட்டு ஆடியன்ஸ் வர மாட்டாங்க. அதனால தான் சரி எங்க லைவ் போட்டோம் அப்படின்ட்டு போடுறதில்ல. சரி, எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? காலேஜ்லாம் எப்படி போகுது? அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க? ஓ சரி சரி, ஓகேடா தங்கச்சி. கிளம்பியாச்சா? வேலை இருக்கா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சாண்ணா? ஆமாம். முருகன் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்க போல இருக்கு, போயிட்டு வந்தாச்சா? இன்னும் வந்துட்டு இப்போ வயல்ல தண்ணி விடுறது தான் ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா மோட்ரு சின்ன மோட்ரு வச்சு இறைக்கிறதுனால வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகுது. அதே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட ஆயிடுது. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்குள்ள பாப்பா முழிச்சிட்டான்னா அவளை வச்சு சமாளிக்கிறது பெரிய இதாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு சமாளித்து ஓட்டிகிட்டு இருக்கோம் ஏதோ கொஞ்ச நாளைக்கு அவங்க வர்றது வரைக்கும். வேலை சரியா இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் தங்கியிருந்து வேலைக்கு போயிருக்காங்க. Nine ten o'clock live audience அப்போ தான் நிறைய பேர் வருவாங்க. அப்போ தான் எல்லோரும் சாப்பிட்டு தூங்கு. ரெண்டு மூணு ஓ அர அத்தனை மணிக்கு அப்ப நமக்கு தூக்கம் வந்துருமே தம்பி. ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் எட்டு மணிக்கே தூங்குற ஆளு இப்போல்லாம் எட்டு மணிக்கு லைவ் போகிறனால, இப்போன்னு இல்லை, கொஞ்ச நாளாக எட்டு மணிக்கு லைவ் போட்டதுனால அதோட எட்டு மணிக்கு தூக்கம் வரதில்லை. ஒம்பது மணிக்கு தான். நம்ம ஒம்பது பத்துனாக்கா அது எப்படியும் வந்துட்டு பதினோரு மணி ஆயிரும் தூங்குறதுக்கு. நமக்கு செட் ஆகாதுல்ல. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? Okay okay.
மாலை போட்டு போனீங்களா? முந்தி தானே மாலை போட்டு போனீங்க, இப்ப சும்மா போனீங்களா? முருகர் பக்தரா நீங்க? நீங்க தூங்கதான் பதினோரு பன்னெண்டு மணி ஆகும், அதான் தெரியுமே. நமக்கெல்லாம் அப்படி இல்லையே. சொன்ன மாதிரி முழிச்சிருச்சு பார்த்தீங்களா? இதுதான் பிரச்சனையே. இதை வச்சுட்டு நம்ம லைவ் பண்ண முடியாது. இது கத்துற இது கத்த ஆரம்பிச்சிடும். இங்க கத்துனாக்கா இங்க வந்துட்டு காப்பி ரைட் வந்துடும். அதோட லைவ் இப்படி செல்ல வச்சுட்டு இப்படி போட முடியாது, அது வந்து புடுங்கும். தைப்பூசத்துக்கு போனேன்னு சாமி கும்பிட்ற அப்படியா? சரி சரி சரி. நாங்களும் நினைச்சோம் முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க இல்லாதனால போக முடியல. ஆரம்பிச்சிருச்சு பாப்பா. பழமுதிர்ச்சோலை அழகர் கோவில் பழமுதிர்ச்சோலை பழனியில தானே, அங்கதானே அழகர் கோவிலா? இது ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் லைவ் போட்டு ஆயிடும். தூங்கும்னு நினைச்சா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு அக்காவுக்கு என்னாச்சு? என்னம்மா தூக்கம் வரலையாடா? சரி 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 சொன்னா ஆரம்பிச்சிருச்சு. இதனாலதான்ப்பா நான் லைவ் போடாம இருந்த காரணம் உங்களுக்கு தெரியும். பீச்சில் நடந்து போயிட்டு இருந்து இருந்தாங்க. போகும்போது ஒரு குழிக்குள்ள லோக் மாட்டி மாட்டிக்கிச்சு, எடுக்க முடியல.
செம. சரி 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 சரி, அப்படியா? இங்கே அது பழனியில் தானே மலை மேலே ஏறும் போது அங்கே போ அதில் ஏறவே முடியாது, கஷ்டம்தான். கத்தி அழுதாங்க. அப்படியா? சரி சரி. அந்த அளவுக்கு பார்த்து போகாது. தடவை கூட்டம் வேற, செம கூட்டம், என்ன பண்ணுறது? பார்த்து எங்கே போகிறது? பழனியில் பழனியில் இல்லையா? சரி சரிம்மா. ஆரம்பிச்சுட்டேன். இதே தான் ரீசன் அழுகாம. சரிம்மான்ட்டேன். இதனால தான் லைவுக்கு வராமல் இருந்தது. பழ பழம் பழம் சி பழமுதிர்ச்சோலையில தான் பழமுதிர்ச்சோலை அது வேறயா? தெரியலையே வேற. கூட்டத்துலலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன பண்ணுறது? எங்கள் ஊருக்கு இல்லை இப்போ வந்துட்டு நான் என்னது மாரியம்மன் நல்ல ஃபேமஸாக நடந்துச்சு. அதையே பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு அங்கே போய் வாசல்லே நின்று கோயிலில் போய் கும்பாபிஷேகத்தெல்லாம் பார்க்க முடியல. கூட்டத்துக்கு பயந்துக்கிட்டு இதெல்லாம் தூக்கிட்டு போய் நம்ம என்ன பண்ணுறது? ஒரு தள்ளு தள்ளி விட்டாங்கன்னா போய் விழுந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் போகல. நம்ம சாமி அப்புறமா கூட பார்த்துக்கலாம், நம்ம வந்துடலாம். அப்படி தான் இது பண்ணணும். நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போய் பார்க்கணும். கூட்டத்தில் தான் போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டா நல்லது தான். ஆனால் வந்து அந்த கூட்டத்தில் கும்பிட்டே ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? தோசை. எனக்கு தஞ்சாவூர் ஃபுல்லாக செம்ம கூட்டம். எங்க என்னைக்கு தெரியுமா? தெரியா இருபத்தி எட்டாம் தேதி. ஹாய் பாப்பா, சாப்பிட்டீங்களா? மச்சான் எங்கே? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சின்ன தம்பி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டோண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கோண்ணா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லைவ் இப்போ தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் எங்கள் லைவுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம்ண்ணா சின்ன தம்பி அண்ணா.
ஓகே, எல்லாரும் கிளம்பியாச்சு. அது வரைக்கும் சமைச்சு என்னாச்சு? நம்ம லைவ் போட்டா யாரு வராங்களோ வரலையோப்பா, ஆடியன்ஸ் வராங்களோ வரலையோ அதெல்லாம் இல்ல. கொசு முன்னாடி வந்துடுது, டிஸ்பிளேக்கு முன்னாடி கொசு வந்துடுதுப்பா. அதுவே பெரிய சந்தோஷம்னு நினைச்சுக்க வேண்டியதான். ஆரம்பிச்சிட்டா. நான் சும்மா ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு கட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். சும்மா நேரம் தொடர்ந்து லைவுக்கு வரல வரலன்னு கேட்டாங்க. தம்பி மட்டும்தான் வந்தாப்புல, பாக்கி யாரையுமே காணும். ஆனா லைவுக்கு ஏன் வரல, என்ன காரணம், ஏன் வரமாட்டீங்க வரமாட்டீங்கன்ட்டு கமெண்ட் மட்டும் பண்ணாங்க. நானும் அண்ணாலாம் ஆளை தான் காணும். என்னப்பா எப்படி பண்றது? மெசேஜ்ல தான் இருக்கு. நம்ம அது வரைக்கும் சீரியல்லாம் சும்மா இது சவுண்ட் இல்லாம நாடகத்தையாச்சும் பார்க்கலாம். ஏன் நாடகத்தை வந்துட்டு அழுதுட்டு படுத்து தூங்கிட்டாங்கன்றது. எனக்கு கூட அழுக வரல, அவனுக்கு அழுக வருது. இவ்வளவு நான் அடிச்சா கூட அவனுக்கு அழுக வராது. என்னன்னா இன்னைக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமா நாடகத்தை பார்த்து அழுதுருக்கான். பெரிய விஷயம். எங்க தம்பி என்னாச்சு காணும்? சாப்பிட்டீங்களா இல்லையா? என்னாச்சு?
காலேஜ்லாம் எப்படி போகுது தம்பி? என்னாச்சு? ஒண்ணுமே சொல்லக்காணோம். அக்கான்னு சொல்லிட்டு போயாச்சு. டைம்ஸ் ஆஃப் ஆயிட்டாரு. எனக்கு அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. என்ன பண்றது? சாட்டர்டே திருச்செந்தூர் போகலாம்னு இருந்தேன். வீட்டில் இப்போ வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? ஓ, நீங்கள் அப்போனா உண்மையாக முருகர் பக்தர் தானோ? முருகன் கோயிலுக்கு மட்டும்தான் போவீங்களா? ஃபோன் வந்துருச்சா? ஓகே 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 தம்பி. முருகன் கோயிலுக்கு மட்டும்தான் போவீங்களா என்ன? இல்லை, கோயிலுக்கு போவேன் தான். திருச்செந்தூர், பழனி, பழமுதிர்ச்சோலையா, அதுதான் எங்க இருக்குன்னு தெரியல. எல்லாத்துக்கும் போயிடுறது. முருகன் கோயிலுக்கா மட்டும்தானே போவீங்க? முருகனை தான் ரொம்ப பிடிக்குமா? சரி சரி. கொசு வேற பயங்கரமா இருக்கு. இவ்வளோ நாளும் மழைன்னு சொன்னோம், அதுக்கப்புறம் பனின்னு சொன்னோம். இப்போ வந்துட்டு இனிமேல் வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிரு. எப்பா ஜாகிரதையா இருக்கணும். பனி மழையில கூட இருந்தாலும் வெயில்ல இனிமேல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்களும் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு அதுவும் பழனிக்கு ஒரு ஃபேமிலியா போயிடுவோம்னு யோசனை பண்றோம். ஆனா முடிய மாட்டேங்குது. எதுவுமே நமக்கு கைக்கூடி வர மாட்டேங்குதுப்பா. பழமுதிர்ச்சோலை வந்து மதுரையில அழகர் கோவில். ஓ அப்படியா? அதான் எனக்கு தெரியல. அஹ் ம- மதுரையில இருக்கா? சரி சரி. நம்ம பழனிக்கு மட்டும் தான், திருச்செந்தூர் பாக்கி எந்த முருகன் கோயிலுக்குமே போகல. நம்ம ஊர்கிட்ட இருக்க அங்கே போயிருக்கோம். மற்றபடி பழனிக்கு ஒரு ரெண்டு வாட்டி போயிருக்கேன், அவ்வளோதான். ஃபேமிலியாக போகணும்னு ஒரு ஆசை இருக்கு, பார்க்கலாம்.
ஏன்னா பாப்பா வந்துட்டு முருகன் கோயிலுக்கு முருகனுக்கு தான் வந்து தத்து கொடுக்க சொன்னாங்களா, தத்து கொடுத்ததுனால வந்துட்டு தைப்பூசத்தன்னைக்கு முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிருக்கணும். ஆனால் அவங்க இல்லாதனால நாங்கள் மட்டும் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு போகலை. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, போக முடியாமல். நம்ம பஸ்ஸுக்கு பார்ப்போங்க, அடுத்த வாட்டி பார்க்கலாம், பழனிக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணியிருக்கோம். நான் பழனி கண்டினியூ டூ இயர்ஸ் போயிருக்கேன். நெக்ஸ்ட் இயர் இருந்தால் பார்ப்போம். அப்படியா? கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம். தைப்பூசத்துக்கா இல்லை அதுக்கு முன்னாடி இந்த மாட்டு பொங்கல் போது போனீங்களா, அந்த டயத்துலாம் போவீங்களா? நாங்களும் அதான் ஐடியா பண்ணுறோம், போகணும் ஃபேமிலியோட போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. சாப்பிட்டாச்சு தம்பி? என்ன சாப்பாடு சொல்லவே இல்லையே. பொங்கல் அப்பதானா? அப்படியா, சரி சரி. நான் அப்பன்னா அந்த டயத்துலாம் நாங்கள் வர முடியாது. நாங்கள் ஏதாச்சும் டைம் என்ன டூர் மாதிரி போட்டாங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து போகிறது மாதிரி இருந்தால் செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், போயிட்டு வரலாம். ஆனால் ஒரு ரெண்டு மூணு கோயில் சேர்ந்து பார்த்தது மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்ட்டு. தோசை அண்ட் ஃபிஷ்ஷா? அப்படியா, சரி சரி. நாங்கள் தான் சொல்லுவோம், இப்போ ரொம்ப நாளாயிடுச்சு மீன் சிக்கன் எல்லாம் எடுத்து. அதுக்கு முன்னே எங்கள் வீட்டிலலாம் டெய்லியும் ரெண்டு நாளுக்கு ஒருக்க மீன் குழம்பு மீன் குழம்புன்னு சொல்லுவோம். இப்போல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா மறுபடியும் ஒரு பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. என்னாச்சு, ரிமூவ் பண்ணியாச்சு. பஸ்ஸில் போனால் கூட ஒரே அமௌண்ட் தான் வரும். அப்படி போனாக்கா ரெண்டு மூணு கோவில் பார்த்தது மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் ஒரு வாட்டி போனேன். அப்போ வந்துட்டு அவங்க இல்லை, அவங்க எங்கேயோ வெளியூர் போய் போயிருந்தாங்க. எங்கள் அக்கா அங்கே போனோம். எங்கள் அக்கா, எங்கள் மாமா, எங்கள் அக்கா வீட்டு பசங்க, நான், தம்பி. அப்போ பாப்பா இல்லை. அப்படி போனோமா. அப்போ ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஐநூறுரூவாயோ என்னமோ தான் பஸ் வேனுக்கு. அது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு கோயில் போனோம். அது ஒரு சந்தோஷம். இதுவும் போனால் இதெல்லாம் கூட்டம் நெரிசல் அங்கங்கே இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல ஆச்சு.
நாங்கள் பழனிக்கு ஒரே வருஷம் நைட்டு தொள்ளாயிரம் ரூபாய் தானா? அப்படியா? ஒரு ஆளுக்கு செலவெல்லாம் இருக்குல்ல, சாப்பாடு செலவு, அப்புறம் அங்க உள்ள செலவு. கார்லையா? ஓ, கார்ல போனதுனால. பஸ்லயும் அதே அமௌண்ட் தான் ஆகும். ஆனா சாப்பாடு செலவெல்லாம். முத்துராமன் சார் எப்படி இருக்கீங்க? அத்தை மகளே நலமா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஒரு ஆளுக்கு தான் சொன்னீங்களா? அதான் ஒரு ஆளுக்கு தொள்ளாயிரம் ரூபாய். அதான் நான் பார்த்தேன். நான் போய் எப்படியும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலதான் இருக்கும். ஆ கண்டிப்பா இருக்கும் அஞ்சாறு வருஷத்துக்கு. அப்ப வந்து ஐநூறுரூவா. என் அத்தை மகளே வணக்கம். வணக்கம் சார். பசங்க நலமா? நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? போன வருஷம் மேல பதினஞ்சு இருபது பேருக்கு இருந்தோம். இப்ப கம்மி ஆயிட்டீங்களா? குழந்தனை மறந்து விட்டாயா? இல்லைப்பா, நான் மறக்கல. என்னோட பழைய ஆடியன்ஸ் எல்லாருமே ஞாபகத்துல தான் இருக்காங்க. ஓ, வருஷம் வருஷம் நூறு ரூபாய் ஏறுமா அப்படின்னா? எல்லாருக்கும் ஒர்க்கு போயிட்டாங்க. அப்படியா? ஃபாரினா? சாரி, ஃபாரினுக்கு ஒர்க்கு போயிட்டாங்களா? அப்படியா? அதனாலயா ஆள் கம்மி ஆயிட்டு. அப்படின்னா இல்ல இது போறது. அப்படியா? சரி சரி. அது மாதிரி போனாதான் ஜாலியா சந்தோஷமா போகும்.
நான் போயிட்டு வரேன் அக்கா. சரி, நெட் வரல அக்கா, போயிட்டு போயிட்டு வரேன். ஓகே ஓகே தம்பி. நானுமே வந்துட்டு லைவ் வந்துட்டு லைவ் வந்துட்டு ஆஃப் பண்ண போகிறேன். நமக்கு போதும் டைம். ஒன் ஹவர்லாம் முன்னாடி மாதிரி வெயிட் பண்ண முடியாது. போதும். நான் லைக் வந்தாலும் சரி, இல்லை லைக்கே வரலனாலும் சரி, இல்லை ஆடியன்ஸே வரலாம், என்ன வந்துட்டு என்னோடய ஆடியன்ஸ் வந்துட்டு எதனால் வரல வரலன்னு கேட்டாங்க. அதுக்காக பதில் சொல்ல இந்த லைவுக்கு நான் வந்தேன். சொல்லி வேலைகள் சரியாக இருக்கிறது. அப்படி டைம் இருந்தாக்கா கண்டிப்பாக லைவ் வாரேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்தேன். சரி ஓகே உறவுகளே, நாளைக்கு டைம் இருந்தால் நாளைக்கு லைவுக்கு வருகிறேன். நீங்களும் வாருங்கள், பேசலாம். ஓகே, எல்லாருக்கும் பாய். போயிட்டு வருகிறேன். எல்லாரும் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு சந்திப்போம்.